ஹாய் நண்பா, நம்பி எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel. This is Master Askin. So நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் வச்சுக்கோங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு Short Film Review. ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு ஒரு Short Film Review பண்ண போகிறோம். ஸோ இது என்ன ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா வந்துட்டு ஏ பென் சினிமா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா தான், ரதீஷ் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக் பண்ணியிருக்காரு. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்துட்டு டேரக்ஷன் பண்ணதும் அவர் தான். So art work, VFX, CFX அந்த இதெல்லாம் வந்துட்டு அவங்க வேறு ஆள்கள் இருக்காங்க. மற்றபடி இந்த படத்தோட கதை என்ன அண்ட் இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இது எவ்வளோ டியூரேஷன்ஸ் இதெல்லாம் பற்றி நம்ம கொஞ்சம் பேச ஆரம்பிக்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் மாஸ்டர்.
உள்ள வந்து பாருடி அண்ணன் யாரு?
படத்தோட பேர் நீர். ரொம்ப நாள் கழிச்சு நான் அந்த அண்ணாட்ட நான் பேசும்போது அவர் சொல்லியிருந்தாரு, ஸோ நீர் அப்படிங்கிற இந்த படம் வரப்போகுது அப்படின்னாரு. ஓகே நான் அப்படி வந்துட்டு சொல்லி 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 கடைசி வந்துட்டு இந்த படம் வந்துட்டு ஒரு 3 minutes film அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. ஸோ ஓகே நான் பார்க்கலாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ நேற்றுக்கு அந்த யூடியூப்ல ப்ரீமியர் பண்ணிவிட்டு என்கிட்ட காமிச்சாரு, உன்னோட ரிவ்யூ வந்து சொல்லு அப்படின்னாரு. நான் அந்த அவரோட கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ வாட்ஸ்அப்பில் தான் சொல்லியிருந்தேன். அதை தவிர்த்து நான் வந்துட்டு ரிவ்யூவில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் தான், அவர் பார்த்தாலும் அதே வேலிடான பாயிண்ட்ஸ் தான். பட் இருந்தாலும் வந்துட்டு இந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு இருந்த ஒரு பெஸ்ட் ஃபீல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இது ஒரு 3 minutes short film. நீங்கள் ஒரு விஷயம் எதிர்பார்ப்பீங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்துட்டு ஒரு கதையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு ஏற்ற ஒரு படம் தான் இது. ஸோ ரொம்ப வள வளன்னு இழுக்காமல் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு கதை, அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக வந்துட்டு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. அது நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இதை எதை சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த குடி போதை இதை பற்றி தான் சொல்கிறாங்க. இதை பற்றி 1000 படம் வந்துருச்சுடா, ஏன்டா சாவடிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அந்த படத்தை நீங்கள் 1000 படம் பார்த்துருப்பீங்க, 1000த்துல ஒரு படம் தான். அந்த 1000த்துல ஒரு படம். இப்போ சிவார்த்தி வந்துட்டு டான் படத்தில் அவன் சொல்லுவார்ல, நீங்கள் தோக்குறதுல 999 அந்த பேரை தான் பார்க்குறீங்க, நான் ஜெயிக்கிறதா இருந்தா ஒருத்தனை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி வந்துட்டு 1990 சம்திங் படம் வந்திருக்கலாம், ஆனால் அதில் மேஜராக நிற்கிற அந்த ஒரு படம் இந்த படம். ஸோ இந்த படத்தை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, சம் போதை இது பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி. ஸோ போதை வந்துட்டு மதுவெல்லாம் அருந்தக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, வியர் ஹெல்மெட், ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி தான் ஒரு கதை. ஆனால் அது வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு எதிர்பார்ப்பீங்க இது வந்துட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, அண்ட் நீங்கள் ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த படத்தில் ஒன்று பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஓகே இதான் நடக்க போகுது அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். அப்போது எனக்கும் அது வந்துச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் எனக்கும் வந்துச்சு. நான் நினச்சேன், it means வந்துட்டு கடைசி வரைக்கும் நினச்சேன், சரி ஓகே இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் கடைசி கிளைமேக்ஸில் வச்சாங்க பாருங்க, அந்த அயன் படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, லட்டில் வச்சு நினச்சேன் தாஸ் நட்டில் வச்சேன், அந்த மாதிரி வந்துட்டு ரதீஷ் அண்ணா தண்ணீரில் வச்சு நினச்சிருப்பாங்க, ஆனால் நான் குடத்துல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பாயிண்ட் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அது என்ன குடம், அது என்ன தண்ணி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். சரி, எனக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு போன இதில் வந்துட்டு ஒரு படம் நடிச்சிருந்தார். ஸோ லாஸ்ட்டாக மிருகண்ணா ஸோ அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த படமும் ஓவரால் ஓகே தான். ஆனால் இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு. ஸோ ஒரு இப்போ வந்துட்டு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வந்துட்டு ஒரு ஷோ நடந்துச்சு, 7th சீசனாக என்ன தெரியல. ஸோ அந்த சீசனில் வந்துட்டு ராஜு இருக்கும்போது காமெடியை சொல்லி ஒரு விஷயத்த வாழைப்பழத்தில் ஊசி குத்துற மாதிரி. ஸோ ஒரு விஷயம் சொல்ல வரோம், ஆனால் வாழைப்பழத்தில் ஊசி குத்துன மாதிரி வலிச்சும் வலிக்காமல் எடுக்கணும், அந்த மாதிரி தான் ராஜு பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி தான் ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸான ஒரு விஷயத்த இதை விட பெட்டராக உனக்கு சொல்ல முடியாதுடா, இதை விட உனக்கு எக்ஸ்பிளைனாக காமிக்க முடியாது, இதை விட எக்ஸ்பிளைனாக வந்துட்டு உனக்கு பார்க்க முடியாது, நீ புரிஞ்சுக்க முடியாது, நீ அனுபவிச்சதான் தெரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு படத்தை காமிச்சிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்துட்டு மஸ்ட் அண்ட் மஸ்ட்டாக இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த படத்தை வாட்ச் பண்ணுங்க. நான் கம்யூனிட்டி டேப்பில் அந்த படத்தோட இது போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டி டேப்பில் போயிட்டு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் நீர் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவோட ஒன்று இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள படத்துக்குள்ளே போயிடும். நீங்கள் அந்த படம் வந்து எவ்வளோன்னா 3 நிமிஷம் தான். ஸோ ஒரு 3 நிமிஷம் ஒரு நல்லதுக்காக ஒதுக்குங்க, உங்களுக்கான படம் தான் இது. அண்ட் வந்துட்டு குடிக்க மாட்டீங்கன்னா இது உங்களுக்கான படம் இல்லை, ஜஸ்ட் அவேர்னஸ்க்கான ஒரு படம். ஸோ நீங்களும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். So just for you will entertain this film, okay? And உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட்ஸ், அந்த வீடியோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாரி, அந்த படத்தோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்களும் வந்துட்டு தெரிஞ்சுப்பாங்க, ஓ நம்ம சேனல் வந்துருக்காங்க அப்படின்ட்டு. அண்ட் உங்களுக்கு சம்டைம்ஸ் எனக்கு அந்த இதில் மைனஸ் தெரில, உங்களுக்கு ஏதாவது சம் மைனஸஸ் அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சு அப்படின்னா வந்துட்டு சொல்லுங்கள். அவங்க வந்துட்டு அடுத்த படத்தில் கிளியர் பண்ணிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம்.
உள்ள வந்து பாருடி அண்ணன் யாரு?